நானும் கூட இந்த வர வழியில் பார்த்தேன், ரோட்ல ஏதோ பெரிய பேனர் போட்டிருந்தாங்க. இவர் ஸ்டாலின் அவர் வந்து கை எப்படின்னா கோல்டு வின்னர் அட்வர்டைஸ்மெண்ட் நினைச்சிட்டேன்.
Tamil
ஆச்சா,
Tamil Nadu டை தலை குனிய விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி.
ஆ அவரு தலை குனின்ட்டாரு. அவரு அவங்க கட்சிக்காரரு அவங்க கொண்டு வர திட்டங்கள் எல்லாம் பார்த்தா அதே தலை குனிச்சிருக்கும். இப்போ நீங்க பார்த்தீங்கனாலே மொத்தமாகவே அரசு போலீஸ் எல்லாமே எந்த வேலையும் சரியா பண்றதில்ல. அதுக்கு என்னன்னா, இது இந்த ஒரு கோயம்புத்தூர் கேஸ்னே மட்டும் பார்க்கறது வேண்டாம். இதுக்கு பின்னாடியான கரூர் ஆகட்டும், கரூருக்கு பின்னாடியான கள்ளக்குறிச்சி ஆகட்டும், கள்ளக்குறிச்சிக்கு பின்னாடி அஜித்குமார்னு ஒரு தம்பி. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா Tamil Nadu அரசியல்ல இந்த பாடி ஷேமிங்கிறது திமுகக்கு சர்வசாதாரண விஷயம். இப்போன்னு கிடையாது. Tamil Nadu டிலேயே ஒரு நம்ம பொது கட்சியா CONGRESS கட்சியில முதல்வராகணும் காமராஜர், அவரையே விடல இவங்க பாடி ஷேம் பண்ணாங்க. உங்களுக்கு கவர்னன்ஸ் வச்சு பண்ணுவாங்க. இப்போ வந்து ரீசெண்டாக வந்து இப்போ கரூர் எடுத்தீங்கன்னா அரசுலேருந்து யாரும் பேசியிருக்க மாட்டாங்க. அதில் இருக்கிற ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை வச்சு தான் பேசுவாங்க. அதுவும் அவங்க ஸ்ட்ராட்டஜி. அந்த மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இதெல்லாம் வச்சு கொரோனா காலத்தில் ஆல் பாஸ் போட்டு யார் யார் பாஸ் ஆங்களோ அத்தனை யங்ஸ்டர்ஸோட ஓட்டு அதிமுகவுக்கு தான் போயிருக்கு. மழை வந்துச்சுன்னா அது ஒரு நெல் வந்து ஒரு ஸ்ப்ரவுட், அது மழை தண்ணி வந்துச்சுன்னா காற்றுக்கு அது மொ முளைப்பு வந்துடும். அப்போ இவங்க என்ன பண்ணணும், அதை கரெக்டான விலையில வாங்கி அதை கொண்டு ஸ்டோர் பண்ணியிருக்கணும். அப்புறம் என்ன ரேட் வருதோ கவர்மெண்ட் வித்துருக்கலாம். இவங்க அது பண்ணவே கிடையாது. போட்டி திமுகவுக்கும் தாவேக்காக்குன்னா இங்கே முப்பத்தி மூணு பர்சன்ட் வச்சுட்டு இருக்கிற அதிமுக என்ன சொல்லும்? Tamil Nadu டில் என்னை பொறுத்த வரைக்கும் திமுகவை நேருக்கு நேராக நின்று அடிக்கிற ஒரே கட்சி அதிமுக தான். அம்மா அவர்கள் டிடி அவர்கள் எதுக்கு கட்சியிலேருந்து வெளியே வச்சாங்கிறத ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். கட்சி வெளியிட்டு அம்மா மறைவு வரைக்கும் அவர் வந்து கட்சிக்குள்ளேயே வரல. ஆச்சா, அதுக்கப்புறம் இந்த எல்லாத்தையும் ஸ்டார்டிங் பாயிண்ட் யாரு? ஓபிஎஸ் அவர்கள் தான். அவர் யாரோட பேச்சை கேட்டாருங்கிறது ஒரு இம்பார்ட்டன்ட்டு.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் அஸ்வத் தீரன் அவர்கள். அவரிடம் நாம் சில கேள்விகள் கேட்கலாம், வாருங்கள். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம்.
சார், இப்ப ரீசெண்டா வந்து அதிமுகல இருந்து செங்கோட்டையன் அவர்கள் நீக்கப்பட்டிருக்கார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து MGR காலத்துல இருந்து நான் கட்சியில இருக்கேன், அப்போ என்னுடைய நீக்கம் என்பது அதிமுகவுக்கு பலவீனம் தான் அப்படின்றார். உங்க பார்வை என்னவா இருக்கு?
சரி, நம்ம பொதுவாக பார்த்தாலே இந்த அதிமுகங்கிற கட்சி வந்து தொடக்கப்பட்ட நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து அது புரட்சி தலைவரும் சரி, புரட்சி தலைவி அம்மா அவர்களும் சரி, அப்புறம் இப்போ எடப்பாடியாரும் சரி, இது வந்து நான் என்னோட பார்வையில் பொதுமக்கள் பார்வையில் எப்பவுமே வந்து ஒரு மக்கள் சார்ந்த இயக்கம். இதுல வந்து தலைவர்கள் ஒருத்தர் வர்றாரு போறாரு, அந்த கட்சி பலவீனம் ஆயிருதுங்கிறதெல்லாம் வந்து சரியான கருத்து கிடையாது. ஏன்னா அப்படி ஆயிருந்தா இது வரைக்கும் அதிமுகல இருந்து சும்மா நீங்க பாத்தீங்கன்னா திமுகக்கு கிட்டத்தட்ட இருபதுக்கு மேல எம்எல்ஏ எம்பிக்கும் போயிருக்காங்க, அமைச்சர்களும் இருக்காங்க.
அமைச்சர்கள்லாம் இருக்காங்க.
அப்ப நம்ம கட்சி என்ன பலவீனம் ஆயிடுச்சா? அப்போ அதிமுகங்கிற ஒரு கட்சி என்னாச்சு பலவீனம் ஆயிடுச்சா? ஒன்றும் கிடையாது. அது ஒரு காலகட்டம், ஒரு மாற்றம், புதுசா போறாங்க பழசா வர்றாங்க, அப்போத்தானே இந்த கட்சி இன்னும் மென்மேலும் வளருன்னு என்னோட ஒரு நோக்கம்.
இது இப்படி நம்ம எடுத்துக்கலாமா? ஒரு ஜனநாயக கட்சி என்பது, கழகம் என்பது இப்படித்தான் செயல்படும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டா அதிமுகவை நம்ம சொல்லலாங்களா?
நான் வந்து இந்த இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா சில கட்சிகள் மட்டும்தான் இந்த ஜனநாயக முறையான கட்சிங்க. அப்படின்னா அடுத்த தலைமை யாருன்னு யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரி சில கட்சிகள்ல அதிமுக ஒண்ணுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ புரட்சி தலைவரும் சரி, புரட்சி தலைவர் இருந்தப்ப அடுத்தது யாருன்னு நம்மளுக்கு யாருக்கும் தெரியும். அப்புறம் புரட்சி தலைவர் அம்மா வந்தாங்க, அப்புறம் அம்மா வந்த பிறகு அடுத்தது யாருன்னு நம்மளுக்கு தெரியும். இப்ப எடப்பாடியார், இப்ப அடுத்தது யாருன்னு யாருக்கும் தெரியும். அது வந்து ஜனநாயக முறையா தான் நடக்கும். அந்த மாதிரி நடக்கிற ஒரு இயக்கம் தான் அதிமுக. அது இந்தியாவிலேயே எனக்கு தெரிஞ்ச மாதிரி ரெண்டு மூணு கட்சி தான் அந்த மாதிரி இருக்கு. மிச்சம் எல்லா கட்சியுமே வந்து அவங்க அப்பா மக்கள் அவங்க பேரை இப்படித்தான் இருக்கு ஸ்ட்ரக்சர். அதிமுக அதனாலதான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜனநாயகமான கட்சி.
சார், இப்போ சமீபத்துல பாத்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர்ல கல்லூரி மாணவி அவர்களுக்கு வந்து பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. அதோடைய சீக்வன்சஸ்லாம் நம்ம படிக்கும் பொழுது ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு, அதிர்ச்சியா இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட பெண் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சுயநினைவு இழந்து நான்கு மணி நேரம் சுயநினைவு இல்லாமல் அதுக்கப்புறம் அவர் வந்து உதவி கேட்டு அவர் மீட்கப்பட்டிருக்காரு. அப்போ காவல்துறை அந்த குறிப்பிட்ட நேரத்துல என்னதான் பண்ணிட்டு இருந்திருக்கு? இல்ல இந்த தமிழக அரசுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கு?
இப்ப நீங்க பாத்தீங்கன்னாலே மொத்தமாவே அரசு போலீஸ் எல்லாமே எந்த வேலையும் சரியா பண்றதில்ல. அதுக்கு என்னன்னா, இது இந்த ஒரு கோயம்புத்தூர் கேஸ்னே மட்டும் பாக்குறது வேண்டாம். இதுக்கு பின்னாடியான கரூர் ஆகட்டும், கரூருக்கு பின்னாடியான கள்ளக்குறிச்சி ஆகட்டும், கள்ளக்குறிச்சிக்கு பின்னாடி அஜித்குமார்னு ஒரு தம்பி போலீஸால் அடிக்கப்பட்டார். அது ஆனாலும் ஒரு காவல்துறை வந்து ஒரு ஃபினிஷ் நோட்டே கொடுக்க மாட்டேங்கிறாங்க இந்த விஷயத்துல. இப்போ ஒரு News வருது, அடுத்தது இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, இவங்களோட மீடியா பவரை கண்ட்ரோல் பண்ணி அடுத்தது இன்னொரு நியூஸை கொண்டு வந்து இதை மூடி வச்சிடறாங்க. அப்போ அந்த பெண் வந்து நாலு மணி நேரத்துக்கு இவங்க அந்த பெண்ணு போய் எஃப்ஐஆர் போட்டு கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணி ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்னா ஒண்ணுமே பண்ணல. அப்புறம் அந்த நியூஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை வந்து எந்த லெவலுக்கு கொண்டுட்டு போகணும் காவல்துறை, அது யார் கல்பிரிட்டு, அது யார் தப்பு செஞ்சாங்க, அவங்கள பிடிச்சி அவங்களுக்கு தண்டனை கொண்டு போகணும், எதுவுமே கிடையாது. அடுத்தது புதுசா ஒரு நியூஸை கொண்டு வந்து இதை மூடி வைக்கத்தான் பாக்குறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, எந்த ஒரு விஷயமும் வெளியே பொதுமக்களுக்கு போய் தெரியக்கூடாது, எந்த அப்படியே பாக்குறவங்களுக்கு வந்து இந்த கண்ணாடி மாதிரி இந்த ஆட்சி அருமையான ஆட்சின்னு காட்டணும்னு நினைக்கிறாங்க.
அதாங்க இப்போ அதுவே பாத்தீங்க அப்படின்னா இந்த திமுக அரசுக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய சில விமர்சகர்கள்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, அவர்கள் வந்து அந்த பெண்ணை வந்து பாடி ஷேமிங் பண்றாங்க.
ஆனா
இந்த பெண் ஏன் அந்த டைம்ல போனாங்க, கேரக்டர் அசாசினேஷன் சொல்லக்கூடிய அவர்களுடைய குணத்தை வந்து கொலை செய்கிறார்கள் நம்ம சொல்லலாம். இது வந்து எந்த அளவுக்கான ஒரு சமூகத்தில் ஒரு தாக்கம் ஏற்படுத்தும்?
இது நாம பொதுவாகவே பார்த்தீங்கன்னா Tamil Nadu அரசியல்ல இந்த பாடி ஷேமிங்கிறது திமுகக்கு சர்வசாதாரண விஷயம். இப்போன்னு கிடையாது. Tamil Nadu டிலேயே ஒரு நம்ம பொது கட்சியா CONGRESS கட்சியில முதல்வரான காமராஜர், அவரையே விடல இவங்க பாடி ஷேம் பண்ணாங்க இல்லையா? அவர் அப்படி அவர் இப்படி அப்படின்னா இது அதெல்லாம் சொல்றதுன்னா அது மட்டும் கிடையாது. அடுத்தது அம்மா அவர்கள் இருந்தாங்க, அவங்க ஒரு பெண், அவங்களை இவங்க என்ன சட்டசபையில் என்ன பண்ணாங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அதான பிறகு இவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் என்னென்ன பண்ணாங்க, ஹீரோயின் ஆக்டர்ஸ் கூட என்னென்ன பண்ணாங்க, என்னென்ன பிரச்சனை உண்டாக்குங்க எல்லாம் தெரியும். பட் அவங்களுக்கு வந்து இந்த பாடி ஷேமிங், இன்னொருத்தர் வந்து கெட்டதா, அப்புறம் சில விமர்சகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கொச்சமாக பேசுவாங்க மீடியால இல்லை. நம்மளால பேசவே முடியாது, நம்ம அப்படி பேச நம்மளுக்கே அவமானம், அவ்வளோ கொச்சையாக பேசுவோம். அவங்களுக்கு வந்து பாடி ஷேமிங்கிறது வந்து அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, அப்படி ஒருத்தரை பாடி ஷேம் பண்ணால் அவங்க திருப்பி பேச மாட்டாங்க. ஸோ அது வந்து அரசியல் வந்து பலவிதமான நோக்கத்துல ஒருத்தரை வந்து கீழே தள்ளலாம் மைண்ட் செட்ல. அப்போ இப்போ நான் வந்து நீங்க ஏதோ ஒன்று பண்றீங்க அதையே சொல்லிட்டு இப்போ நாம வந்து குண்டா இருக்கோம்னா, நம்ம சாப்பிட்டு இருந்தாலும் நீ குண்டா இருக்க குண்டா இருக்கேன்னு என்ன ஆகுது நம்ம மைண்ட்ல அந்த ஒரு இம்பாக்ட். அந்த மாதிரி பாடி ஷேமிங் வந்து திமுகவோட ஒரு என்ன உங்களுக்கு ஒரு பிளான், மாஸ்டர் ஸ்ட்ராட்டஜினே சொல்லலாம், ஒருத்தரை வந்து கீழே கொண்டு வர்றதுக்கு.
இப்போ அடுத்து பாத்தீங்க அப்படின்னா சமீப காலங்கள்ல சமூக வலைதளங்கள்ல வந்து அதிமுகவுக்கு யங்ஸ்டர்ஸ் உடைய பலம் இல்லை, அவர்கள் வந்து இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய டூ கே கிட்ஸா இருக்கட்டும், இல்ல ஜென்சி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய இளைஞர்களா இருக்கட்டும், எல்லோரும் ஒரு மாபெரும் நடிகருடைய கட்சியில தான் இணையறாங்க, இவங்க மாற்றத்தை விரும்புறாங்க, அதிமுகவால் அந்த இளைஞர்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த மாற்றத்தை கொடுக்க இயலாது அப்படின்னு ஒரு கருத்து, பொய்யான கருத்துக்கள் முன்மொழியப்படுகிறது. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
சரி, பொதுவாகவே அரசியல்ல என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லா காலகட்டத்திலையும் இளைஞர்கள் ஜென்சி ஜென்எக்ஸ் எல்லாம் வந்துட்டு தான் இருப்பாங்க. இப்போ நம்மளுக்கு ஜென்சி ஜென்எக்ஸ் இவங்க ஓட்டு போடலைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்மளுக்கு யாருமே ஓட்டு போட்டிருக்க முடியாது. அது வந்து ஒரு பிம்பம் கிரியேட் பண்றது, சரிங்களா? அது வந்து என்னன்னா, அது ஒரு திமுகங்கிறது வந்து அவங்க வந்து ஒரு எலெக்ஷன் மிஷினரியை சும்மா வந்து பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து மூணு எஃபெக்டிவ்ல கொண்டு வருவாங்க. ஒன்று மீடியா பவர், இன்னொன்று வந்து ஐடியாலஜிக்கல் பவர். ஐடியாலஜிக்கல் பவர்னா அவங்களோட சில விமர்சகரெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐடியாலஜிக்கல் இம்பேக்ட் கொடுப்பாங்க. இன்னொன்று மீடியா, இன்னொன்று வந்து உங்களுக்கு கவர்னன்ஸ் வச்சு பண்ணுவாங்க. இப்போ வந்து ரீசெண்டாக வந்து இப்போ கரூர் எடுத்தீங்கன்னா அரசுலேருந்து யாரும் பேசியிருக்க மாட்டாங்க, அதில் இருக்கிற ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை வச்சு தான் பேசுவாங்க. அதுவும் அவங்க ஸ்ட்ராட்டஜி. அந்த மாதிரி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இதெல்லாம் வச்சு அதிமுகவுக்கு வந்து இளைஞர் சப்போர்ட் கிடையாது, டூ கே சப்போர்ட் கிடையாது. இது ஏன் சொல்றேன்னா, கொரோனா காலத்துல ஆல் பாஸ் போட்டு யார் யார் பாஸ் ஆங்களோ அத்தனை யங்ஸ்டர்ஸோட ஓட்டு அதிமுகவுக்கு தான் போயிருக்கு. பட் என்னன்னா இவங்க அப்படி ஒரு பிம்பம் கிரியேட் பண்றாங்க. ஏன்னா அப்படி இன்னொன்னு சொன்னீங்க நீங்க, புது அரசியலுக்கு வந்திருக்கிற நடிகர். அப்படி அரசியலுக்கு நடிகர் வந்து பெரிய ஆளா இருக்காங்கன்னா அன்னைக்கு ராமராஜுக்கு விட பெரிய நடிகர் இருந்தாங்களா? ஆஹ் இல்லையா?
கண்டிப்பா.
இல்ல விஜயகாந்த் அவர்களுக்கு விட நடிகர் இருந்தாங்களா? மக்கள் செல்வாக்கு உள்ளதா? அது ஒரு பிம்பம். என்ன இப்ப நான் வந்து ஒரு நடிகருக்கு விசுவாசமா இல்ல ஃபேனா இருக்கேன் அப்படின்ட்டு நான் ஓட்டு போடுவேன்னா அது கிடையாது. அது வந்து ரசனை, இது வந்து பொது வாழ்க்கை, இது வேற அது வேற.
இப்போ இப்போ நீங்க அதை பத்தி பேசின தொடர்ச்சியாக நான் கேட்க விரும்புறேன். இப்போ சமீபத்தில் நடந்த தாவேகாவுடைய சிறப்பு பொதுக்குழுல வந்து இப்போ நான் சொல்றேன் ரெண்டே பேருக்கு இடையில தான் போட்டியே அப்படின்னு vijay சொல்லியிருக்காப்ல. ஒன்னு TVK, இன்னொன்னு dmk அப்படின்றாங்க. அப்போ ஒரு மாபெரும் இயக்கம்னு சொல்லக்கூடிய அதிமுகவை இவர்கள் வந்து புறந்தள்ள பார்க்கிறார்களா, இல்ல அவர்களுடைய ஓட்டுகளை இவர்கள் அபகரிக்க பார்க்கிறாங்களா?
சரி, நான் வந்து பொதுவாகவே என்ன சொல்லுவேன்னா, இந்த அரசியல்ல வந்து கான்செப்சுவலைசேஷன் அப்படிம்பாங்க. அப்படின்னு என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நமக்கு ஒண்ணுமே இருக்காது இருந்தாலும் நான் தான் எல்லாங்கிற ஒரு அகம்னு சொல்லலாம், அரகன்ஸ்னு சொல்லலாம். அது வந்து என்னன்னா அரசியலை காட்டுவாங்க. இப்போ போட்டி திமுகவுக்கும் தாவேகாவுக்குன்னா இங்க முப்பத்தி மூணு பர்சன்ட் வச்சுட்டு இருக்கிற அதிமுக என்ன சொல்லும் இல்லையா? அது எத்தா பெரிய இயக்கம், ஆ ஐம்பத்தி அஞ்சு வருஷம் கம்ப்ளீட் பண்ண இயக்கம். இங்க சில பேர் ரெண்டு வருஷத்துக்கே தள்ளாடுது வண்டி. அந்த மாதிரி காலத்துல ஐம்பத்தி அஞ்சு வருஷம் ஒரு கட்சி பல கஷ்டங்கள் பல தலைவர்களை பார்த்து அந்த ரொட்டேஷன்ல, அதுல இன்னொன்னு முப்பத்தி அஞ்சு வருஷம் சிஎம் ஆகிக்கிற ஒரே கட்சி இதுதான். அப்புறம் ஒரு ரீஜனல் பார்ட்டி இந்தியா லெவல்லையே ஐம்பது வருஷம் இருக்கிற பார்ட்டி ரெண்டு மூணு பார்ட்டி தான் இருக்கு, அதுல அதிமுக அப்படி இந்த நிலையில அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஒரு கான்செப்ஷனலைசேஷன் கொண்டு வராங்க போட்டி.
ஒன்று.
இது நீங்க அந்த மாநாட்டிலேயே பாத்தீங்கன்னா ஒரு ஒரு தாவேக்காரரும் பேசுறதுலேயே பயம் இருக்கும். சி Tamil Nadu ல என்னை பொறுத்த வரைக்கும் திமுகவை நேருக்கு நேராக நின்று அடிக்கிற ஒரே கட்சி அதிமுக தான். அந்த ஆள் பலம், அதிகார பலம், அப்புறம் அந்த சிறப்பான சிந்தனை பலம் இருக்கிற ஒரே கட்சி அதிமுக தான். பல பேர் சொல்லலாம், ஆனா தாக்க பிடிக்க முடியாது. அப்படி இருந்த தாவேக்கால வந்து என்னாச்சு, கரூர் ஆனோன்னியும் இப்ப நம்ம தலைவருங்க என்ன பண்ணாங்க, அந்த இடத்துக்கு போய் நின்று களத்துல பிரச்சனை சந்திச்சாங்க. இவங்க என்ன பண்ணாங்க,
கண்டிப்பா.
இதெல்லாம் இருக்கு. ஏன்னா அரசியல் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, அது வந்து ஒரு day to day basis activity. அது வந்து களத்துல நின்னவங்களுக்கு தான் அதோட ஐடியா தெரியும்.
இப்போ தாவேக்காவுடைய ஆதவ் அர்ஜுனா அர்ஜுன் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, எங்களுக்கு இருபத்தி ஆறு சதவீதமான வாக்கு வங்கி இருக்கு, அப்போ எங்களை மீறி யாரும் ஆட்சிக்கு வர முடியாது அப்படின்றாரு. இது உண்மைதானா?
இப்போ மொ மொத்தமாகவே இப்போ ஒரு பர்சன்டேஜ் கேல்குலேஷன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தான், சரிங்களா? இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு ஒரு அக்ரிகேட் வச்சிங்கன்னா நம்ம அதிமுக அப்புறம் திமுகவுக்கு வந்து ஒரு முப்பத்தி மூணுலேருந்து முப்பத்தி அஞ்சு சதவீதம். இப்போ ரெண்டு பேரையும் நம்ம முப்பது சதவீதம்னு வச்சுட்டாலும் இங்கே அறுபது சதவீதம் போயிடுச்சு. இனி கம்யூனிஸ்ட் பார்ட்டி, க CONGRESS பார்ட்டி, அப்புறம் தேமுதிக, பாமக இவங்கெல்லாம் சேர்ந்தா இவங்களுக்கே ஒரு பத்து இருபது பர்சன்ட் போயிடுச்சு. அப்புறம் naam tamilar இருக்கு, இவங்களுக்கு ஒரு ஆறு ஏழு பர்சன்ட், ஒரு ஆவரேஜ் சொல்றது. இதே வந்து எவ்வளோ ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட eighty five percent ninety percent போயிடுச்சு. சின்ன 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 கட்சிக்கு எல்லாம் போனாலும் அங்கே இருக்கிறதே அஞ்சு percent neutral votes, five to ten percent தான் நியூட்ரல் ஓட்ஸ். அது எப்படி இருபத்தி ஆறு பர்சன்ட்? இப்போ நீங்கள் வந்து ஒரு கேண்டிடேட்டுன்னு வச்சுங்க, நீங்கள் பரம்பரை பரம்பரையே ஒரு ஓட்டு போட்டு வர்றீங்க, அதிகபட்சம் ஒரு அஞ்சு பர்சன்ட் ஷிஃப்ட் ஆகலாம், மெஜாரிட்டி ஷிஃப்ட் ஏழு பர்சன்ட் ஷிஃப்ட் ஆகலாம், முப்பது பர்சன்ட் எப்படி ஷிஃப்ட் ஆகும்? அப்படியெல்லாம் வாய்ப்பு கிடையாது. அந்த டென் பர்சன்ட் ஓட்டுக்குள்ள மூவ்மெண்ட் ஆனால் ஆகலாம், அதுலேயும் ஒரு ஃபைவ் டு செவன் பர்சன்ட் தான் மூவ்மெண்ட் ஆகும். இருபத்தி ஆறு பர்சன்ட் ஆச்சுன்னா அது வந்து அப்போ மிச்ச கட்சிக்கு ஓட்டு போடுறாங்களோ, ஓட்டே போடாமல் இருந்தால் தான் இவங்களுக்கு ஆகும். பேசிக் மேத் அது. ஆ
ஓகே சார், இப்போ சமீபத்துல பாத்தீங்க அப்படின்னா திமுக வந்து தங்களுடைய எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு அறிவு திருவிழா அப்படின்னு கொண்டாடுறாங்க. அப்போ இந்த நான்கரை ஆண்டு திமுக ஆட்சியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த நான்கு ஆண்டு திமுக ஆட்சியில் வந்து ப்ளஸ்ஸுங்கிறது ஒன்றும் கிடையாது, மைனஸ் தான். நம்மமே மார்க்கெட்டிங் ஓரியன்ட் ஆட்சி அப்படின்னு என்னன்னா, தோசை மாவு வாங்கி கொடுத்துட்டு நூறு தோசை நாங்கள் போட்டோம்னு சொல்கிற மாதிரி அவங்களோட ஆட்சி. ஒன்றும் அந்த பெருசாக இம்பேக்ட் கிடையாது. அப்படின்னா போஸ்டரில் பார்க்கலாம். நானும் கூட இந்த வர வழியில் பார்த்தேன், ரோட்டில் ஏதோ பெரிய பேனர் போட்டிருந்தாங்க. இவர் ஸ்டாலின் அவர் வந்து கை எப்படின்னா கோல்டு வின்னர் அட்வர்டைஸ்மெண்ட் நினச்சிட்டேன்.
Tamil
ஆனா ஆச்சா
Tamil நாட்டை தலை குனிய விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி
ஆ அவரு தலைகுனின்ட்டாரு. அவரு அவங்க கட்சிக்காரரு அவங்க கொண்டு வர திட்டங்கள் எல்லாம் பார்த்தா அதே தலை குனிச்சிருக்கும், அவ்வளோ மோசமாக இருக்கு. இப்போ வெளிநாட்டுக்கு போகிறாங்க, முதலீடு கொண்டு வரேன்னு சொல்கிறாங்க. அவங்க கொண்டு வந்த முதலீட்டில் எதுவுமே இம்பேக்டே கிடையாது. அதெல்லாம் ஆல்ரெடி முதலீடு கொண்டு வந்திருக்கு. ஆக்சுவலி என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க அங்கே போனதே வந்து வேற ஏதோ சைன் போட, வேற ஏதோ டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணுறதுக்கு தான் போனாங்கன்னே சொல்கிறாங்க. உண்மைன்னு தெரில, பட் அதுதான் உண்மை. ஏன்னா ஏன்னா ஒரு முதலீடும் கிடையாது பெருசாக. ஏன்னா அவங்க வந்து என்னென்னு அதான் சொல்கிறது இல்லையா, சும்மா மார்க்கெட்டிங் ஸ்பெஷலிஸ்ட். என்ன நாங்கள் அது பண்ணோம் இது பண்ணோங்கிற, பட் கிரவுண்ட் லெவல் இம்பேக்ட் கிடையாது. இப்போ வந்து இப்போ பேசிக்காக வந்து த இந்தியா வந்து இப்போ மகாத்மா காந்தி சொன்ன மாதிரி இந்தியாவோட பேக் போனே வந்து விவசாயம் தான். இப்போ அதுக்கு என்ன பண்ணுறீங்க? விவசாயத்துக்கு எதுவுமே பண்ணுறதில்ல. ஓ
இப்போ விவசாயிகளுக்கான கோரிக்கைகளை நீங்க கேட்கும் பொழுது நான் அதை கூடவே ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போ அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி எடப்பாடியார் வந்து டெல்டா மாவட்டங்களுக்கு போய் விவசாயிகளுடைய குறைகளை கேட்டறிந்தாரு. அதை தொடர்ந்து துணை முதலமைச்சர் udhayanidhi ஸ்டாலினும் போயிட்டு அவங்க கிட்ட போயிட்டு குறைகள் எல்லாம் கேட்டாங்க. இப்போ இது எப்படி நம்ம பார்க்கணும்?
என்னன்னா விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் அது வேற தொழில் மாதிரி கிடையாது.
விவசாயங்கிற ஒரு தொழிலில் வந்து லாபம் நஷ்டம் கிடையாது. அது பண்றது இந்த வருஷம் ஒரு விவசாயம் பண்றான்னா அதுல லாபம் வரட்டுன்னு பண்ண மாட்டான். அவனோட இப்போ வேற தொழிலுக்கெல்லாம் வந்து இந்த வருஷம் இல்லை அடுத்த வருஷம் பார்த்துக்கலான்ட்டு இருக்கான். விவசாயத்துல அப்படி கிடையாது. அந்த வருஷம் வர்ற வரமையெல்லாம் அவன் குழந்தைங்களை ஸ்கூல் கட்டணும், அவனோட மருத்துவ செலவு பார்க்கணும் எல்லாம். இப்போ வந்து அது என்னன்னா, ஒரு நெல் வந்து பேசிக்காக எப்படி அது ஒர்க் ஆகும்னா, நெல் விவசாயிங்க விளையிறாங்க, அவங்க நார்மலாக விற்றுருவாங்க. ஸோ அப்போ விற்காதனால இல்லை கொஞ்சம் ஸ்டாக் ஓவர் ஆச்சுன்னு என்ன பண்ணுவாங்கன்னா, கவர்மெண்ட் வந்து கோல்ட் ஸ்டோரேஜ் வச்சுருப்பானுங்க. அந்தந்த ஒரு மாவட்டத்தில் வந்து அவங்க வந்து அதை வந்து ஒரு பேசிக் ரேட்டை போட்டு அதை வந்து எடுத்து அதுக்கு வந்து ஸ்டோர் பண்ணுவாங்க. இந்த தடவை கவர்மெண்ட் வந்து அதில் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. மழை வரும்னு தெரியும், மழை காலத்தில் மரம் வராமல் என்ன பண்ணும்? மழை வந்துச்சுன்னா அது ஒரு நெல் வந்து ஒரு ஸ்ப்ரவுட், அது மழை தண்ணி விழுச்சுன்னா காற்றுக்கு அது மொ முளைப்பு வந்துடும். அப்போ இவங்க என்ன பண்ணணும், அதை கரெக்டான விலையில வாங்கி அதை கொண்டு ஸ்டோர் பண்ணியிருக்கணும். அப்புறம் என்ன ரேட் வருதோ கவர்மெண்ட் விற்றுருக்கலாம். இவங்க அது பண்ணவே கிடையாது. அதை அப்ரோச்சே எடுத்துக்கலாம், விடுங்க பார்த்துக்கலாம், ஆஸ் யூஷுவல் எல்லா விஷயத்துலையும் எப்படி ஆட பார்த்துக்கலாம் விடுங்க அந்த மாதிரி சொல்கிறாங்களோ இதுலேயும் அதே தான் நடந்துச்சு. மழை வந்துச்சு, அவங்களுக்கு நிவாரணங்களோட இன்னும் நிதியும் கூட கொடுக்கல. ஜஸ்ட் நான் சொல்லியா, மீடியா திமுகக்கு மூணு பலம் அதிகம், அதில் மீடியா பலம் ரொம்ப அதிகம். அவங்க என்ன பண்ணாங்க, எப்போ உங்களுக்கு கரெக்டாக அந்த நெல் விவசாயம் வந்துச்சு, எடப்பாடியார் போனோன்னு ரொம்ப ஆதரவு கிடைச்சிச்சு, அப்போ இமீடியட்டாக செங்கோட்டை அவங்களோட டாபிக் கொண்டு வந்து அதை அப்படியே கீழே கொண்டு வந்துட்டாங்க.
ஓகே சார், இப்போ சமீபத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அதிமுகல இருந்து ஏற்கனவே பிரிந்த ஓபிஎஸ் அணியை சேர்ந்த மனோஜ் பாண்டியன் அவர் வந்து எம்எல்ஏ வந்து திமுகல ஜாயின் பண்ணியிருக்காரு. ஓபிஎஸ், தினகரன், செங்கோட்டையன் இவர்களுடைய நோக்கமே என்னவா இருக்கு அப்படின்னா எடப்பாடியார் அவர்கள் ஜெயிக்க கூடாது அப்படின்னு தான் நினைக்கிறாங்க அப்படின்ற ஒரு கருத்து வலைதளங்கள்ல பேசப்படுது. இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்?
சரி, இதை வந்து நம்ம இன்னைக்கு நேற்றுன்னு ஆரம்பிக்கக்கூடாது. இது வந்து ஒரு பத்து வருஷமா நீங்கள் டேட்டா எடுத்து பார்க்கணும், கதை எங்கே ஆரம்பிக்கிறதுன்னு. அம்மா அவர்கள் டிடி அவர்கள் எதுக்கு கட்சியிலேருந்து வெளியே வச்சாங்கிறத ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். கட்சி வெளியிட்டு அம்மா மறைவு வரைக்கும் அவர் வந்து கட்சிக்குள்ளேயே வரல. அதுக்கப்புறம் இந்த எல்லாத்தையும் ஸ்டார்டிங் பாயிண்ட் யாரு? ஓபிஎஸ் அவர்கள் தான். அவர் யாரோட பேச்சை கேட்டாருங்கிறது ஒரு இம்பார்ட்டன்ட்டு. என்ன பண்ணாங்க இவங்க, கட்சியில வந்து தர்மயுத்தம் ஆரம்பிச்சாங்க. தர்மயுத்தம் ஆரம்பிச்சு கட்சியில முதல் பிளவு கொண்டு வந்தாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க, கட்சியில எனக்கு தெரிஞ்ச மாதிரி உள் பிரச்சனைகளை இவங்களே கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷன் வந்துச்சு. திரு ஓபிஎஸ் அவர்கள் கேன்வாஸ்க்கே போகல பல இடத்துக்கு. அவருக்கு ஒதுக்குன ஏரியா, அவங்களுக்கு ஒதுக்குன மாவட்டங்களை அவர் கேன்வாஸே போகல. ஸோ
இப்போ எனக்கு இதுல ஒரு சந்தேகம் வருது சார். இப்போ ஓபிஎஸ் அவர்களுக்கு கிடைச்ச மாதிரி ஒரு வாய்ப்பு எடப்பாடியார் அவர்களுக்கு கூட கிடைக்கல அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவர் வந்து துணை முதலமைச்சராக இருந்தார். அது போக கட்சியோடைய அதிமுகவுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர். அப்போ ஏற்கனவே இரண்டு முறை முதலமைச்சராக இருந்திருக்கார். இந்த வாய்ப்பை அவர் ஏன் நழுவ விட்டார்னு நீங்க நினைக்கிறீங்க?
நம்ம இதெல்லாம் பார்த்தோம்னா என்னன்னா, அந்த ஒரு லீடர் அவன் கட்சியில இருக்கிற தொண்டர்கள், அடுத்த கீழ்த்தட்ட அவன லீடர்கள், இவங்களெல்லாம் எப்படி மெயின்டைன் பண்றாங்க, எப்படி ஒருங்கிணைந்து போறாங்கங்கிறது தான் மெயின். திரு ஓபிஎஸ் அவர்கள் வேற லீடருங்களை சரியா கொண்டு போல. ஸோ அதுதான் அவங்களுக்கு வந்து அவர் பின்னாடி யாருமே போகாத காரணம். அப்புறம் ஒன்று என்னன்னா, ஒரு லீடர்னா வந்து ஒரு முடிவு எடுத்தால் அதில் நிற்கணும் ஸ்ட்ராங்காக. பட் ஓபிஎஸ் அவங்க அப்படி கிடையாது. இன்னைக்கு ஒன்று சொல்லுவார், அடு நாளைக்கு அதை சொல்லுவார். அன்னைக்கு வந்து டிடிவி வந்து அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, டிடிவி வந்து பச்சை வந்து இன்னைக்கு இங்கே இருப்பார், நாளைக்கு அங்கே இருப்பார்னு அவரே சொன்னார். அப்புறம் என்னென்ன சசிகலா அம்மா பார்த்து என்ன சொன்னாங்க, அவங்க இருந்தால் இந்த கட்சியே என்ன மன்னார்குடி மாஃபியா அழிச்சிருன்னு சொன்னாங்க. அப்புறம் என்ன பண்றாரு, அவங்க ரெண்டு பேருக்கு எடுத்து இல்லை இவங்க தான் எல்லாம் அன்னைக்கு சொன்னீங்கன்னா அன்னைக்கு நான் தெரியாம சொல்லிட்டேன் அப்படிங்கிறார். இப்போ நாளைக்கு திருப்பி அவர் என்ன இருந்தாலும் சொல்லலாம். ஸோ அவருக்கு வந்து அந்த ஒரு கமாண்டிங் பயஸ் கிடையாது. இன்னைக்கு எடப்பாடியார் பின்னாடி கட்சி தொண்டர்கள் எல்லாரும் நிக்கிறோன்னா அதுதான். என்ன ஆனாலும் அதிமுகவை எப்பவுமே விட்டு கொடுக்க மாட்டோம். இந்த கட்சிக்காக அப்படியே நிப்பாருங்கிற ஒரு இதுக்காகத்தான்.
கண்டிப்பாங்க. இவ்வளவு நேரம் எங்களுடைய கேள்விகளுக்கு விடையளித்தமைக்கு நன்றி சார். இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழுடன். நன்றி, வணக்கம்.